இரண்டாம் வகைக்கெழு சோதனை பயன்படுத்தி இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்க. So f dash of x is equal to minus 3 x power 5 plus 5 x power 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கணக்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்படி வந்து என்னது இரண்டாம் வகைக்கெழு சோதனையை பயன்படுத்தி இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காணலாம்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா கொடுத்துருக்க f of எக்ஸுக்கு f dash of x, f double dash of x கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் f dash of x equal to 0 அப்படின்னு எழுதி நம்ம வந்து நிலையெண்கள் கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு நிலையெண்கள்லையும் f double dash of எக்ஸ்னுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதனுடைய மதிப்பு மிகை அப்படின்னா அந்த புள்ளியில் நமக்கு இடஞ்சார்ந்த சிறுமம் கிடைக்கும். அந்த புள்ளி வந்து என்னது குறை அப்படின்னா வந்து என்னது அந்த புள்ளியில் நமக்கு இடஞ்சார்ந்த பெருமம் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது மைனஸ் 3 எக்ஸ் பவர் 5 பிளஸ் 5 எக்ஸ் பவர் 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது, 3 மைனஸ் 3 பெருக்கல் எக்ஸ் பவர் 5 டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், 5 எக்ஸ் பவர் 4 கிடைக்கும். ஸோ பிளஸ் 5 பெருக்கல் எக்ஸ் கியூப் டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், 3 எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து f dash of x is equal to 0 அப்படின்னு எடுத்து கணக்கை வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இங்கே என்னது மூவஞ்சா 15. ஸோ மைனஸ் 15 எக்ஸ் பவர் 4. ஓகே, ப்ளஸ் இங்கே ஐ மூணா 15 x square is equal to 0. Okay, so இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து 15 எக்ஸின் அடுக்கு 2 வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுக்கும்போது இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு என்னது x square is equal to 0 இருக்கும், அல்லது நமக்கு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 is equal to 0 அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு இங்கே வந்து x square is equal to 0 அப்படிங்கிற காரணத்தால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே minus x square is equal to minus 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுலேருந்து என்னது x square is equal to நமக்கு 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுலேருந்து x is equal to plus or minus 1 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது 3 புள்ளிகள் இருக்குது. ஸோ 3 புள்ளிகளை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து எஃப் டபுள் டேஸ் ஆஃப் எக்ஸ்னுடைய மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் புள்ளி வந்து என்னது x is equal to 0. Okay, so நமக்கு f double dash of x is equal to, okay, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் எழுதிக்கலாம். So f dash of x is equal to minus 15 எக்ஸின் அடுக்கு 4 பிளஸ் 15 எக்ஸின் அடுக்கு 2. ஓகே, ஸோ நமக்கு எஃப் டபுள் டேஸ் ஆஃப் என்னது மைனஸ் இங்கே 15 நாலால் பெருக்கும்போது நமக்கு என்னது நமக்கு 60 கிடைக்கும். ஸோ மைனஸ் 60 எக்ஸின் அடுக்கு 3. ஓகே, அதுக்கப்புறம் 15 ரெண்டால பெருக்கும்போது என்னது நமக்கு 30 கிடைக்கும். ஸோ பிளஸ் 30 எக்ஸின் அடுக்கு 1. ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது f double dash of 0.
So this is equal to இது மொத்தமாக என்னது நமக்கு 0 ஆயிரும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது இது மிகையும் இல்லை குறையும் இல்லை, அதனால வந்து இரண்டாம் வகைக்கெழு சோதனையில வந்து நமக்கு எந்த ஆன்சரும் சொல்ல முடியாது இந்த புள்ளியில. ஓகே, ஸோ நம்ம கணக்குல வந்து என்னது இரண்டாம் வகைக்கெழு சோதனை தான் பயன்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து என்னது நமக்கு இங்க வந்து சோதனை முடிவு இல்லை. இப்போ நம்ம வந்து என்னது x is equal to 1 கண்டுபிடிக்கலாம். ஸோ x is equal to 1 போடும்போது நமக்கு f double dash of 1 என்ன கிடைக்குது பார்க்கலாம். F double dash of 1 is equal to minus 60 பெருக்கல் 1 அடுக்கு 3 பிளஸ் 30 பெருக்கல் 1. ஸோ நமக்கு என்னது இது மைனஸ் 60, இது பிளஸ் 30. ஸோ நமக்கு என்னது மைனஸ் 30 கிடைக்குது. இது வந்து லெஸ் தென் 0, அதாவது நெகட்டிவ். ஸோ இந்த காரணத்தினால நமக்கு என்னது x is equal to 1 இடஞ்சார்ந்த பெருமம் கிடைக்கும். ஸோ அந்த மதிப்பு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து f of 1 கண்டுபிடிக்கணும். ஸோ f of 1ங்கிற என்னது மைனஸ் 3 பெருக்கல் 1 அடுக்கு 5 பிளஸ் 5 பெருக்கல் 1 அடுக்கு 3 is equal to minus 3 5 is equal to 2. Okay, so இடஞ்சார்ந்த பெருமம் வந்து என்னது நமக்கு இங்கே 2. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து என்னது அடுத்த புள்ளிக்கு போகலாம். ஸோ அடுத்த புள்ளி வந்து என்னது x is equal to minus 1. Okay, so இதுக்கு வந்து என்னது f double dash of x உடைய மதிப்பு கண்டுபிடிக்கலாம். So f double dash of minus 1 is equal to minus 60 பெருக்கல் மைனஸ் 1 3 அடுக்கு பிளஸ் 30 பெருக்கல் மைனஸ் 1. ஓகே, ஸோ இங்கே மைனஸ் 1 3 அடுக்குங்கிறது minus, so minus minus plus 60. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து மைனஸ் 30. ஸோ 60 மைனஸ் 30ங்கிறது என்னது பிளஸ் 30, இது வந்து greater than 0. Okay, so நமக்கு x is equal to minus 1 இடஞ்சார்ந்த சிறுமம் கிடைக்குது. ஓகே, ஸோ இடஞ்சார்ந்த சிறுமம் வந்து நமக்கு x is equal to minus 1 கிடைக்குது. ஸோ அதனை மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்து f of minus 1 is equal to நமக்கு என்னது இங்கே மைனஸ் 3 பெருக்கல் மைனஸ் 1 அடுக்கு 5 பிளஸ் 5 பெருக்கல் மைனஸ் 1 அடுக்கு 3 அப்படிங்கும்போது இங்கே என்னது மைனஸ் கிடைக்கும். ஸோ மைனஸ் 1 பெருக்கல் மைனஸ் 3 அப்படிங்கிறது என்னது பிளஸ் 3. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் 1 அடுக்கு 3ங்கிறது மைனஸாக மாறிடும். ஸோ நமக்கு என்னது minus 5. So this is equal to minus 2. So இது வந்து என்னது நமக்கு சிறுமம் வந்து என்னது நமக்கு மைனஸ் 2. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது x is equal to 1ல வந்து என்னது இடஞ்சார்ந்த பெருமம், அதனுடைய மதிப்பு வந்து 2. So x is equal to minus 1ல வந்து நமக்கு இடஞ்சார்ந்த சிறுமம், அதனுடைய மதிப்பு வந்து என்னது மைனஸ் 2. x is equal to 0ல வந்து என்னது நமக்கு இரண்டாம் வகைக்கெழு சோதனையில வந்து என்னது எந்த முடிவும் கிடைக்கல. ஓகே.